Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் தான் நம்ம வந்திருக்கோம். ஆமாங்க, நார்மல் பஸ் இனாக்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்க வியாசார்பாடியில். இப்போ நான் வந்திருக்கிறது பெரும்பாக்கம் தான். இங்கே உங்களுக்கு ஏசி பஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ஐம்பத்தஞ்சு ஏசி பஸ்ஸு துணை முதலமைச்சரால் ஓப்பன் செய்யப்படுது. அதுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வாங்க, இந்த பஸ்ஸில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்த பஸ்ஸோட இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது, ஃபியூச்சர்ஸ் வைஸ் எப்படி இருக்குன்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அசோக் லேலண்டோட switch பஸ் தாங்க. உங்களுக்கு நார்மலாக வந்து டீலக்ஸ் பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ஏசி ஏசி பஸ்ஸில் மிரர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே பெரிய மிரராக கொடுத்துருக்குறாங்க. நம்ம டீலக்ஸ் பஸ் மாதிரியான ஒரு இதுதான். ஆறு இருக்கைகள் மட்டும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. கம்ஃபர்ட் லெவல் முன்னாடியும் பின்னாடி திரும்பி உட்காந்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லை. மிரர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். பொதுவாக நம்ம வெளியே வேடிக்கை பார்த்துட்டு ட்ராவல் பண்ணுறது தான் ரொம்ப ஆசைப்படுவோம். இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சான்ஸே இல்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான உங்களுக்கு பிளேட்டும் அவைலபிளாக இருக்குது. சீட்ஸும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இப்போ ஸ்டெப்ஸில் மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் அதே மாதிரி தான். இங்கே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் மகளிருக்கு கொடுத்துருக்குறாங்க. முழுக்க முழுக்க கம்ஃபர்ட் லெவல் பார்க்கும்போது இதுவே ஒரு மினி வேன் மாதிரி இருக்குது. ரொம்பவே ஸ்பேஸும் ரொம்பவே நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த இடத்துல பொதுவாக உங்களுக்கு ஓப்பன் ஹேர் இருக்கும். இங்கே ஒவ்வொரு சீட்டுக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் கண்டிஷனுக்கு உண்டான ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லாஸ்ட் சீட்டில் உட்காரவங்களுக்கு கூட கம்ஃபர்டபுளாக இருக்குது. இனி ஃபயர் எமர்ஜென்சி, வாவ், சூப்பராக இருக்குங்க. குஷன் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை உண்மையிலேயே சொல்லி ஆகணும். ஸ்பேஸ் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் ரொம்பவே நல்லா இருக்குது. மாநகராட்சி பஸ்ஸில் கூட உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் U S B type of charging point தான் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது மறக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சீட்டு கீழேயும் உங்களுக்கு சி பின்னுக்கும் யூஎஸ்பிக்கும் உண்டான சார்ஜிங் பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ரன்னிங்கில் வரும்பொழுது மேக்ஸிமம் இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா triple five one nought two முக்கியமான இடங்கள்ல இருந்து தான் அதிகமாக இந்த ஏசி பஸ்ஸஸ் எல்லாமே ட்ராவல் ஆக போகுது. ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுன்னே சொல்லலாம். உண்மையிலேயே ஒரு சூப்பரான தாழ்த்தள மின்சார பேருந்து நம்மளுக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. ஏசி பஸ்ஸுங்க. அதுவும் பெட்ரோல் டீசல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொல்யூஷனும் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரியான ஏசி பஸ்ஸு உங்களுக்கு electric A C bus cooling wise உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னதான் கரண்ட் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு இது எம்டிசி பேருந்து. சார்ஜிங் பாயிண்ட் உங்களுக்கு வியாசர்பாடியிலேயே இருக்கு. அதே நேரத்தில் இந்த பெரும்பாக்கத்துலையுமே நிறைய சார்ஜிங் பாயிண்ட் அவைலபிளா இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு.
முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
வரவேற்புரையாற்ற வருமாறு மாநகர் போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் டாக்டர் த பிரபுசங்கர் ஐஏஎஸ் அவர்களை அழைக்கிறோம்.
இந்த இனாக்ரேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஏசி பஸ்ஸில் மாற்றுத்திறனாளிகளும் ஏறக்கூடிய வகையில் ஏசி பஸ்ஸை அப்படியே உங்களுக்கு சென்டிமீட்டர் வைஸாக பஸ்ஸையே டவுன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியோட நம்ம துணை முதலமைச்சரும் இந்த பஸ்ஸில் ஏறி ட்ராவல் பண்ணுறதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் மாற்றுத்திறனாளி இந்த ஏசி பஸ்ஸில் ஏறும்போது அவரோட சந்தோஷத்தை பார்க்கணும். உண்மையிலேயே சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சென்னையோட நிறைய பகுதிகளுக்கு இங்கே ஏசி பஸ்ஸஸ் விட்டுருக்காங்க. இன்னையிலேருந்து இதை ஒழுங்காக நம்ம பராமரிச்சுட்டு வந்தாலே இன்னும் நிறைய ஏசி பஸ்ஸஸ் ஃப்யூச்சர்லேயும் நம்ம பார்க்கலாம். இந்த ஓஹெச்எம் AshokLeyland கம்பெனியோட switch ஏசி பஸ்ஸு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இந்த பெரும்பாக்கம் பணிமனை திறப்பு விழாவில் துணை முதலமைச்சரும் இருந்தார். அதே நேரத்தில் கூடவே நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் சா சிவசங்கர் சாரும் கூடவே இருந்தாருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எண்பது டீலக்ஸ் பஸ்ஸும் ஐம்பத்தஞ்சு இந்த ஏசி பஸ்ஸும் இன்னைக்கு இனாகிரேஷன் செய்யப்பட்டிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட தேவை பயன்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஃபியூச்சரில் இன்னும் நிறைய பஸ்ஸஸ் நம்ம கண்டிப்பாக வாங்குவோம்னு எதிர்பார்க்குறேன். இப்போ வாங்க, இன்னும் என்னென்ன நல்ல பஸ்ஸஸ் என்னென்ன ரூட்டில் போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இங்கே பணிமனையிலேருந்து ஒவ்வொரு பஸ்ஸாக ஒவ்வொரு ஏரியாக்களுக்கு மூவ் ஆகிட்டே இருக்குங்க. இன்னையிலேருந்து உங்களுக்கு ஏசி பஸ்ஸஸும் நிறையவே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்.
ஏசி பஸ்ஸுன்னு ஒன்று ரொம்ப ரேட் அதிகம்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் நீங்கள் ஜேர்னி பண்ணியிருக்கும் போது தான் உங்களுக்கு அதோட கரெக்டான ஃபேர் தெரியும். ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபேர் இருக்கும். இப்போ சில பஸ்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் பஸ்லேயே பத்தொம்பது ரூபா இருக்கும் டிக்கெட்டு. ஆனால் ஏசி பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தாங்க இருக்கும். அது ஒரு சில இடங்களுக்கு மட்டும் ஸ்டேஜ் வைஸாக நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னும் நிறைய யூசேஜ்லாம் இருக்குது. டூ ஃபார்ட்டி கே வாட்ஸ் இங்கே சார்ஜிங் பாயிண்ட் இங்கே அவைலபிளாக இருக்குது. பெரும்பாக்கத்துக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பஸ் சர்வீஸ் ரெகுலராக இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது மெயின் கம்ப்ளைண்ட்டாக எல்லாரும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பஸ் அதிகமாக விடுங்க, பஸ் அதிகமாக விடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இனிமேட்டு உங்களுக்கு பஸ்ஸு வந்தே தீரும். ஏன்னு சொல்லுங்கள், சார்ஜிங் இல்லாமல் எந்த பஸ்ஸுங்க ஓடும்? இங்கே எத்தனை சார்ஜிங் பாயிண்ட் இருக்குன்னு பாருங்கள், இங்கே எத்தனை பஸ்ஸஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏசி பஸ்ஸஸ் ஆகட்டும், நார்மல் பஸ்ஸஸும் இங்கே நிறையவே இருக்குது. ஃப்யூச்சரில் அதை இனாக்ரேஷன் பண்ணுவாங்க, அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இனிமேட்டு பெரும்பாக்கத்துக்கு உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் கண்டிப்பாக சார்ஜிங் பாயிண்ட்டுக்காவது வந்து தானே ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு one nought two, five seventy, nineteen, ninety five, five seventy series, M W A two, அதாவது ஏர்போர்ட் டூ இந்த சோழிங்கநல்லூருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. மெயினாக சொல்லணும்னா உங்களுக்கு டி நகருக்கும் பிராட்வேவுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. கோயம்பேடுக்கும் இங்கேருந்து உங்களுக்கு நிறைய ஏசி பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த பெரும்பாக்கம் பணிமனையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ஏசி பஸ்ஸும் எண்பது நார்மல் பஸ்ஸும் நம்ம துணை முதலமைச்சர் ஓப்பன் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. இன்னும் நம்ம எம்டிசி பேருந்துகள் சென்னையில் நிறையவே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரியான எம்டிசி ஏசி பஸ்ஸஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ் தாங்க நான் சொல்லுவேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி சென்னை எம்டிசி பஸ்ஸஸ் ஆகட்டும், டிஎன்எஸ்டிசி பஸ், எஸ்இடிசி பஸ் எல்லாமே நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.
புகழ்புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. மனைவி நல்ல குணங்களை பெற்றவளாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவள் கணவன் மற்றவர்கள் முன் ஆண் சிங்கத்தினைப் போன்று நடக்க இயலும்.
Pebbles Tamil.